இப்பொழுது இந்த வழிபாட்டு மன்றத்தையும் விருது வழங்கிய அடியார் பெருமக்களையும் வாழ்த்தி அருட்குருநாதர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
தந்தை தாயாவானும் சார்கதியங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலையடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணைத்தரத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு அருமையான இந்த தலத்தில் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றம் என்ற அமைப்பின் மூலமாக சைவ சமய எழுச்சி மாநாடு என்று ஏற்பாடு செய்து காலையிலே தொடங்கி இதுகாரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த அமைப்பாளர்களை எல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு பாராட்டுகிறேன். குறிப்பாக அதனுடைய தலைவராக விளங்குகிற முருகவேல் அவர்களையும் மற்றும் அந்த அமைப்பை சார்ந்திருக்கிற செயலர் பொருள்விட்ட அனைவரையும் வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான இந்த நிகழ்ச்சியில் எளியனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய முருகவேல் அவர்கள், முருகன் அவர்கள், அருணை முருகன் அவர்கள் இந்த விருது நிகழ்ச்சியிலாவது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார். அந்த வகையில் அதற்காக வந்து அந்த விருதையெல்லாம் வழங்கியிருக்கிறேன். பொதுவாக பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்கிற நிலையிலே அரசு கூட முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுக்குமா கொடுக்காதா என்று இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். ஐம்பது விழுக்காடாக ஆக்க வேண்டும் என்று அதற்கு ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருமான் கூட அம்மைக்கு பாதி இடம்தான் கொடுத்தார். ஆனால் இங்கே நான்கு இடங்களில் மூன்று இடங்களை, அதாவது எழுபத்தைந்து விழுக்காட்டை பெண்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சியிலே நடத்தி காட்டியிருக்கிற இந்த மன்றத்தையும் அதனுடைய பொறுப்பாக இருந்து பணிகின்ற முருகன் அவர்களையும் நான் மிக்க அன்போடு பாராட்டி மகிழ்கிறேன். அதே போல இந்த இதில் அம்மணி அம்மாளுடைய வரலாற்றை சொல்லி சுருக்கமாக சொல்லி, அந்த அம்மையார் அண்ணாமலை பெருமானுக்கும் உண்ணாமலை அம்மைக்கும் கோயில் அமைத்ததெல்லாம் தெரிவித்தார். அவர்கள் அடிக்கடி வாய்ப்பு நேருகிற போதெல்லாம் செந்தில் அடிமை சென்று செந்திலுக்கு திருச்செந்தூர் சென்றதனாலே செந்தில் அடிமை என்று விருது வழங்கியிருக்கிறார்கள். அம்மணி அம்மாள் என்றே வழங்கியிருக்கலாம். ஏன்னா அதே போல அவங்க கோபுரம் கட்டினார், இவர் கோவில் கட்டினார். பின்னால கோபுரம் கட்டுகிற வாய்ப்பும் நேரலாம். அதனால அம்மணி அம்மை செந்தில் அடிமை என்றே வழங்கியிருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்களையும் நான் பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கோயில் கட்டுவதெல்லாம் மிகப்பெரிய பணி. ஏனென்றால் பல இடங்களில் கோயில் இல்லை, இதெல்லாம் விரிவாக்கப்பட்ட இடங்கள். இங்கெல்லாம் கோயில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனக்கு வயது எழுபத்தி ரெண்டு, தோற்றத்தில் அப்படி இல்லை என்றாலும் உண்மையிலேயே வயது எழுபத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டில் நான் பிறந்தவன். எனக்கு தெரிந்து இதெல்லாம் நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் இங்கெல்லாம் கழனியாக இருந்த காலம். அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து வீடு அமைந்தது. அந்த வீடு இருக்கிற இடங்கள்ல கோயில் இருக்க வேண்டும். ஆனால்தான் நம்முடைய ஔவை மூதாட்டி கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்னார். அடுத்து விளக்கு ஏற்றும் வகையிலே சிறப்பாக பணி செய்துகிற கீதா வேலாயுதம் அவர்களுக்கு திருவிளக்கு சுடர்மாமணி என்று போட்டிருக்கு. விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். அவங்க பேரை சொன்னாலே மெய்நெறி ஞானம் வரும் என்று நம்முடைய திருமுறை சொல்லுகிறது. அந்த வகையில் திருவிளக்கு பணி செய்துகிற விளக்கு சுடர்மாமணி கீதா வேலாயுதம் அவர்களை பாராட்டி மகிழ்கிறேன். அடுத்ததாக அகல்யா சீன் அவர்கள் சமரச மருத்துவ செம்மல் என்ற விருது வழங்கியிருக்கிறார்கள். அந்த பெருந்தொற்று காலத்தில் பல பேர் உள்ளே செல்லவே பயப்படுவார்கள், எங்கே தொற்றிக்கொள்ளுமோ என்று. அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்களைத்தான் விண்டு அகலாமல் அகல்யா என்ற பெயரோடு இருக்கிறவர்கள் அந்த அவர்களுக்கு உடனே இருந்து பணி செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நம்ம முருகன் சொல்லுகிற போது சொன்னார், அவர் பணக்காரர், ஏழை, நடுத்தரமானவர், அவர் இன்ன சமயத்தார், அவர் இஸ்லார், இவர் கிறித்துவர், இந்து என்றெல்லாம் பார்க்காமல் எந்த நிலையிலும் அவர்களுக்கு எல்லா பணியும் சிறப்பாக செய்திருக்கிறார் என்று சொல்லி சமரச மருத்துவ செம்மல் என்று வழங்கியிருக்கிறார்கள். அவரையும் நான் பாராட்டி வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து சிவ சந்திரன் அவர்கள், வழக்கறிஞர் சந்திரன் அவர்கள் இந்த விருது பெறுவதற்கு இங்கே வருவதற்கு வாய்ப்பில்லாமல் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னார்கள். அவர் உடல்நிலை பூரணமாக சரியாகி அவர்கள் நல்லபடி பணிகளை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி அவரை வாழ்த்தி, அவர்கள் நிலத்தாய் நேசன் என்று சொன்னார்கள். வன்மீகநாதன் சொன்னாலே புற்றிடங்கொண்ட பெருமான், திருவாரூர் பெருமானுக்கு புற்றிடங்கொண்டார் என்று பெயர். வன்மீகம் என்று சொன்னால் புற்றுனால உருவாக்கப்பட்டது. இந்த நான் அண்மையில் அதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாலே திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. பெரும்பாலும் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகிற போது அந்த வேள்வி சாலையிலே வேள்வி முதல் காலம் தொடங்குகிற போது சாமியை இந்த உள்ளே இருந்து கலாகர்ஷணம் செய்து அதை கொண்டு போய் மூல திரு மூல திருக்குடத்தில் வைத்து விடுவார்கள். முதன்மை திருக்குடம், பிரதான குடம் என்று சொல்வார்கள். நல்ல தமிழிலே முதன்மை திருக்குடம், அதில் கொண்டு போய் வைத்து விடுவார்கள். அப்போ உள்ளே இருக்கிற சாமி வேள்விச்சாலையில் இருக்கிறார். அதனால எல்லோரும் உள்ளே சென்று அந்த மூர்த்தியை தொட்டு வணங்கலாம். அப்படி ராமேஸ்வரத்தில் நான் கல்லூரி படித்த காலத்தில் ஒரு முறை நடைபெற்ற போது என்னுடைய சிறிய தந்தையார் புலவர் நாரா முருகவேல் அவர்கள் திருக்கோயில் ஆசிரியராக இருந்தவர். அதனால் அவரோடு சென்று அந்த மூலத்திருமேனியை தொட்டு வணங்கினான் ராமேஸ்வரத்தில். அதே போல திருவானைக்காவல் அண்மையில் நடைபெற்றது. அப்பொழுது நான் உள்ளே சென்று வழிபாடு செய்தேன். திருவாரூரில் அந்த வன்மீக புற்று எப்படி இருக்கும், தொலைவிலிருந்து நம்ம பார்க்கிறோம், கருவறைக்குள்ள நம்ம வெளியிலிருந்து பார்க்கிற போது சரியாக தெரியாது. திருவாரூரில் ஒரு அன்பர் இருந்தார், நமக்கு ரொம்ப வேண்டிய அன்பர், சென்னையில் வாழ்கிறார். அந்த திருப்பணிக்கு அவர் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தார். அவர் நீங்கள் கட்டாயம் வர வேண்டும், அங்கே எங்கள் தம்பி வீடு இருக்கு, அங்கே வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம் என்றார். எனக்கு எல்லா நாளும் இருக்க முடியாது, ஏதோ ரெண்டு காலத்துக்கு இருக்கலாம் என்று கருதுகிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள், என்னை கருவறைக்குள்ளே கொண்டு போய் அந்த வன்மீகநாதரை தொட்டு பார்க்கிற வணங்குகிற ஒரு சூழலை எனக்கு நீங்கள் எப்படியாவது உருவாக்கி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அவர் ஏதோ முயற்சி செய்கிறேன்னு சொன்னார். ஆனால் முயற்சி செய்தார். நான் அதை நம்பி போயிட்டேன். நானே என் மனைவியோடு போனேன். அங்கே இருக்கிற ஈஓ கிட்ட போய் அவர் சொன்னார், இந்த மாதிரி இவர் வந்திருக்கிறாரு, உள்ளே போய் போகணும்னு சொல்றாருன்னா அங்கே உள்ளெல்லாம் யாரும் அனுமதி இல்லையே, இதற்கு எந்த ஆகமம் சொல்லுகிறது என்று நான் கேட்டேன். அப்படிலாம் இல்லைங்க, உள்ளே யாரும் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. சாமி இப்போ அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிற தொட்டு இருக்கிற போது சாமி இருக்கிற போது நாங்கள் தொடக்கூட கிட்ட வந்து பார்க்க கூட அனுமதி இல்லை. சாமி இப்போ வேள்விச்சால் இருக்கிறார் என்பது உண்மையானால் இங்கே எல்லோரும் தொட்டு வணங்கலாம், அதை ஏன் நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது பலவாறு சொன்னார். நான் விடாப்பிடியாக அதை பார்க்காமல் கோவிலை விட்டு வெளியில் போக மாட்டேன் என்று அடம் பிடித்த காரணத்தால் அப்போதுதான் நான் சொன்னேன், ராமேஸ்வரத்தில் இருக்கிற பெருமானை தொட்டு வணங்கியிருக்கிறேன், அதே போல திருவானைக்காவில் தொட்டு வணங்கியிருக்கிறேன், இப்படி பல தலங்களில் குடமுழுக்கு முன்னாலே சென்று நான் தொட்டு வணங்கியிருக்கிறேன். இங்கே வணங்காமல் போவதற்கு எனக்கு இடம் கொடுக்கக்கூடிய மனம் இடம் கொடுக்காதுன்னு சொன்ன போது அவர் அப்பவும் இடம் கொடுக்கல. ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொன்னேன். என்னுடைய சிறிய தந்தையார் புலவர் நாரா முருகவேல் திருக்கோயில் ஆசிரியராக இருந்தவர், அவர் குடும்பத்தை சார்ந்து எனக்கு கூட அனுமதி இல்லைன்னு சொன்னால் என்ன செய்வது என்று கேட்டபோது அப்போ இன்னொரு அதிகாரி பரவாயில்லை நீங்கள் அவர் மட்டும் விடுங்கன்னு சொல்லி என்னோட அந்த என்னுடைய அன்பை கூட வந்த திருவாரூர் அன்பரையும் என்னுடைய மனைவி அந்த ஈஓ உள்ள வந்து தொட்டு பார்த்து வணங்கிட்டு வந்தோம். அப்போ சொன்னார், உங்களால் நானும் தொட்டு பார்த்து வணங்குறேன்னு சொன்னார். அதற்கு வன்மீகநாதன் என்று அவருக்கு பெயர். ஆரூர் பெருமானுக்கு வன்மீகநாதன் என்றே பெயர். அப்படி அந்த நிலையை மேற்கொண்டு அந்த நிலத்துக்கு வேண்டிய அளவுக்கு வேண்டிய பணிகளை எல்லாம் செய்கிறேன், போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த வகையிலே அவர் தொண்டு செய்கிற அவருக்கு நிலத்தாய் தேசன் என்று விருது வழங்கியிருக்கிறார்கள். அவரையும் பாராட்டி வாழ்த்துகிறேன். இந்த இயற்கை சூழலை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நான் தமிழகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறேன். நேற்று கரூர் பக்கத்தில் ஒரு இடத்துல நிகழ்ச்சி இருந்தேன். அதற்கு முந்தா நாள் திருவஞ்சைக்களம் சென்றேன். அதற்கு முன்னால் தருமபுரி, ராசிபுரம், பழனி, நரிக்கல்பட்டி என்று பல இடங்களுக்கு ஒரு ரெண்டு மாதமாக தொடர்ந்து பல இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, தீக்கை செய்வது என்று சொல்லிவிடுகிறேன். எல்லா இடங்களிலும் நெருப்பு தணல் வீசுவது போல இருக்கிறது. என்ன காரணம்? இயற்கை சூழலை நாம் சரியாக போற்றாததான் காரணம். நெடுஞ்சாலைகளிலே நான் சிறுவனாக இருக்கிற போது ரெண்டு பக்கம் மரநிழலுக்கு நடுவில் வண்டி போகும். இப்போ அதெல்லாம் வெட்டி எடுத்து விட்டு அகலப்படுத்தி அகலப்படுத்துகிறோம் என்று சொல்லி அந்த மரத்தை மீண்டும் வைப்பதற்கு கூட முயற்சி பண்ணாமல் இப்படி இயற்கை சூழலை கெடுத்த காரணம்தான் இன்றைக்கு உலகம் முழுவதுமே அந்த வெப்பநிலை மாற்றிவிட்டது. இவ்வளவு வெப்பம் எந்த காலத்திலும் இருந்ததில்லை. இந்த வெப்பம் மாறாமல் இருக்க வேண்டும், தனி கொஞ்சம் குறைவாக இருக்க வேண்டும், இயல்பாக இருக்க சொன்னால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது இது பண்ணும். ஆனால் நிறைய மரங்களை வைக்க வேண்டும். நம்முடைய பாரத இந்திய நாட்டினுடைய குடியரசுத்தலைவராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் மரங்களை நடுங்கள் என்று சொன்னார். ஒரு நடிகர் கூட நிறைய மரங்களை நட்டார் அவர் சொன்ன பேச்சை கேட்டு. ஆனால் அதெல்லாம் போதாது. எங்கேயாவது ஒரு மரம் வெட்டப்படுமானால் அந்த இடத்துல மீண்டும் ஒரு மரமாவது குறைந்தது வைக்க வேண்டும். ஒரு மரம் இல்லை ஒரு செடியாவது வைத்து வளர்க்க வேண்டும். நெடுஞ்சாலைகளை அகலப்படுத்துகிற போது எடுக்கப்பட்ட மரத்துக்கு பதிலாக இருக்கிற பகுதியிலே ஓரத்தில் ரெண்டு பக்கமும் மீண்டும் மரங்கள் கன்றுகளை வைத்து அதனை நன்றாக வளர்த்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சூழல் மாறும். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் வெய் கோடை காலத்தில் நெருப்பு வந்து நம்முடைய உடம்பில் விழும், மழை காலத்தில் வெள்ளம் சுனாமி போல வந்து சூழ்ந்து விடும். இதெல்லாம் மாற வேண்டும் சொன்னால் இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்படி இயற்கையை பாதுகாக்கின்ற குணமுடைய சக்தி சிவச்சந்திரன் அவர்களுக்கு நிலத்தாய் நேசன் என்று கொடுத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாராட்டி மகிழ்கிறேன். அவர் முருகன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அவர் நல்ல தமிழிலே பெயர் வைத்தார் என்று சொல்லி என்னை பார்த்து இவருடைய தந்தையார் மறைமலையடிகளுக்கு நெருக்கமான மாணவர், நல்ல பெயர் வைப்பார் என்று சொன்னார். என்னுடைய தந்தையார் மறைமலையடிகளை பல்லாவரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பார்க்க செல்கிறார். அதான் முதல் முறை. அப்பொழுது வயது பதினாலு வயது. என்னுடைய தந்தையார் இருபத்தி நாலில் பிறந்தார். பதினான்கு வயது. அப்பொழுதே என் தந்தையார் கவிதை எழுதுவார். கவிதை நடையில ஒரு அறிமுக கடிதம் எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்தை படித்த மறைமலையடிகளார், இவ்வளவு அழகாக தமிழ் எழுதியிருக்கிறீர்களே, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டபோது என்னுடைய தந்தையார் நடராசன் என்று சொல்ல, எழுத்திலே தமிழ் இருக்கிறது, பேச்சிலே தமிழ் இல்லையே என்று அந்த நொடி நேரம் உங்கள் பெயர் இன்று முதல் ஆடலரசு என்று பெயர் மாற்றினார். நட ஆடு, நடராசன் ஆடுகிற பெருமான், ராசன் அரசு, ஆடலரசு என்று அதையே தமிழ் படுத்தினார். எங்க உறவினர் ஒரு பாலசுந்தரம் என்று இருந்தார். ரெண்டு நாள் கழித்து அவரை அழைத்து கொண்டு போகிறார். அவரை பார்த்த உடனே உங்கள் பெயர் என்ன என்று கேட்டபோது பாலசுந்தரம், இன்று முதல் உன் பெயர் இளவழகன் என்று அதையே தமிழ் படுத்தினார். பார்த்த மா சொன்ன மாத்திரத்தில் தமிழ் படுத்துவார்.
அதே போல இன்னொரு அன்பர் விநாயகமூர்த்தி என்று பெயர், எங்கள் சொந்த எங்கள் உறவினர். அவரை அழைத்து கொண்டு சென்றார். கொஞ்சம் செல்வந்தர். அவர் அடிகளாருக்கு சில உதவிகள்லாம் கூட செய்வார், செய்திருக்கிறார், பண வகையெல்லாம் கூட. அவரை முதல் முதலாக அழைத்து சென்ற போது இவர் பெயர் என்ன என்று கேட்டபோது அவருக்கு பெயர் விநாயகமூர்த்தி என்று சொல்ல, தமிழ் இல்லையே அதில் என்று சொல்லி உடனே பெயர் மாற்றினார், நிகரில் அரசு. விநாயகருக்கு நிகர் யாரும் இல்லை, அவர்தான் மூத்தவர். விநாயகர் தனக்கு மேலே தலைவன் இல்லாதன் என்று பொருள். அதை அந்த நேரத்திலேயே நிகரிலரசு என்று பெயர் மாற்றினார். இப்படி பெயர் மாற்றம் செய்கிற ஒரு பெரிய ஆற்றல், நல்ல தமிழிலே அந்த இருக்கிற பெயரை அப்படியே தமிழாக்குதல் என்ற ஒரு நிலையை அடிகளார் கொண்டிருந்தார். அந்த வகையில் என்னுடைய தந்தையாருக்கு ஆடலரசு என்று பெயர் மாற்றினார். அந்த நிலையிலே வளர்ந்த என்னுடைய தந்தையார் குழந்தை பிறந்தால் நாமும் நல்ல தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்று விரும்பினார். இந்த ஒன்றை சொல்லி நான் என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்தேன். என்னுடைய தந்தையார் அப்பெல்லாம் ஐந்தாண்டு ஐந்து ஆறு குழந்தைகள் பிறந்த காலம். இப்பெல்லாம் ஒரு குழந்தைக்கு மேலே வேணாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படித்தான் இருக்கிறது சூழல் கூட. அப்பொழுதெல்லாம் ஐந்தாறு குழந்தை பிறக்கும். எங்கள் பெரியப்பாவுக்கு ஆறு குழந்தைகள், எங்கள் அப்பாவுக்கு ஆறு பேர் நாங்கள் பிறந்தோம். அவர் பிறப்பதற்கு முன்னாலேயே குழந்தை பிறந்தால் எப்படி பெயர் வைக்க வேண்டும், முதல்ல வாழ்க்கையில் அன்பு வேண்டும். அதனால் முதல் குழந்தைக்கு அன்பு, இரண்டாவது குழந்தைக்கு அன்பு இருந்தால் மட்டும் போதாது, அறிவு இருக்க வேண்டும். இரண்டாவது அறிவு. அன்பும் அறிவும் இருந்தால் மட்டும் போதாது, மூன்றாவது இறைவனுடைய அருள் இருக்க வேண்டும். அது மூன்று. இந்த மூன்றும் இருந்தால் மட்டும் போதாது, நல்ல ஒளி இருக்க வேண்டும். அதனால ஒளி. இதன் நான்கும் இருந்தால் தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும், மொழிக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதனால மொழி. இந்த ஐந்தும் அமைய பெற்றால் நல்ல தொண்டு செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும். அதனால பணி என்று இந்த சொற்களை அமைத்துக் கொண்டார். முதல் குழந்தை என்னுடைய தமக்கையார் பிறந்தார். மறைமலடிகளை அழைத்து வந்து மருத்துவமனையிலேயே அவருக்கு சிவமணி கட்டி அன்பரசி என்று பெயர் வைத்தார். அடுத்து ரெண்டு ஆண்டுகள் கழித்து என்னுடைய சிறிய தக்க தமக்கையார் பிறந்தார், பெண் குழந்தை. அதே அடிகளார் இடத்துல கொடுத்து சிவமணியை கொடுத்து கழுத்தில் கட்ட சொல்லி மருத்துவமனையிலேயே சிவமணி கட்டிய நிலையிலே திருநீர் பூசி அன்புக்கு அப்புறம் அறிவு, அறிவரசி என்று பெயர் வைத்தார். அடிகளார் கேட்டாராம், பெயர் வைக்க சொன்னால் நான் இல்லை வைக்கணும், நீங்களே முடிவு பண்ணி வைக்கலாமா என்று கேட்டபோது, இல்லை, வாழ்க்கையில் எது எது வேண்டுமோ அதையெல்லாம் பெயராக வைக்க வேண்டும் என்று நான் முடிவு பண்ணி வைத்திருந்தேன். முதல்ல அன்பு வந்தது, அப்புறம் அறிவு வந்தது. ரெண்டும் பெண்ணாக இருந்தாலே அன்பரசி அறிவரசி என்று வைத்தேன் என்று சொல்லி மூன்றாவது ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து என்னுடைய அண்ணார் பிறந்தார். அவருக்கு அருள் என்று பெயர் வைக்க வேண்டும். அடிகளார் இல்லை, திருவிக்கா அவர்கள் வந்து அறி அருள் அரசு என்று பெயர் வைத்தார். நான்காவது நான் பிறந்தேன், திருவிக்கா எனக்கு ஒளியரசு என்று பெயர் வைத்தார். இந்த நான்கு வந்த பின்னாலே ஐந்தாவது என்னுடைய தங்கை பிறந்தாள். எங்களுடைய தவக்குறை பதினோரு மாதத்தில் அந்த குழந்தை இறந்து போனது. தங்கை இறந்தார். அவருக்கு எங்களுடைய குருநாதர் அழகரடிகளார் மொழி என்று ஐந்தாவது வைத்தார். அந்த மொழி அரசு என்று பெயர் வைத்தார். ஆறாவது என்னுடைய தம்பி பணியரசு என்று பெயர் வைத்தார். இப்படி பெயரிலே கூட வாழ்க்கை தத்துவத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று வாழ்க்கையில் அன்பு, அறிவு, அருள், ஒளி, மொழி, பற்று, தொண்டு என்கிற நிலை வேண்டும் என்று பெயர் வைத்த பெருமகன் என்னுடைய தந்தையார் அவர்கள். இதற்கெல்லாம் ஊற்றமாக இருந்தவர் மறைமலை அடிகளார் அவர்கள். அவருடைய அந்த நினைவை போற்றுகின்ற வகையில் நாமெல்லாம் தமிழை போற்ற வேண்டும். நம்முடைய வழிபாட்டு முறையில் கூட இன்றைக்கு தமிழ் இல்லை. இன்றைக்கு ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் பொதுவாக வழிபாடு என்று சொன்னால் கூட அதற்கென்று ஒரு தனி மொழி வைத்து அந்த மொழியில்தான் வழிபட வேண்டும் என்று சொல்லுகிற நிலை இன்றைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுளை வழிபடுவதற்கு மொழி தேவையில்லை. எல்லா மொழியாலும் வழிபடலாம். ஒரு மொழி வைத்து வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுக்கு ஒரு மொழி தெரியும் என்று சொன்னால் அவன் கடவுளாக இருக்க முடியாது. எல்லாம் தெரிந்தவன் கடவுள், சர்வ வல்லமை பெற்றவன் கடவுள் என்று சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட அந்த கடவுளுக்கு ஒரு மொழிதாங்க புரியும், அதை சொன்னாதான் தெரிந்து அருள் செய்வான் என்றால் நம்முடைய ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் அவரை போன்ற மணிவாசகர் போன்ற சான்றோர்களும் பாடிய பாடல்கள் தமிழில் அவர்களுக்கெல்லாம் அருள் பெற்றது எங்கனம் என்ற கேள்வியை நாம் திருப்பி கேட்க வேண்டும். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருள் பெற்ற நிலையிலே பாடல் பாடத் தொடங்கினார். அப்படியே தொடங்கி பல தலங்களுக்கு செல்லுகிறார். தஞ்சை மாவட்டத்திலே இன்றைக்கும் இருக்கிற தலம் பாடல் பெற்ற தேவாரம் பாடல் பெற்ற தலம் திரு நல்லம் என்று பெயர். இன்றைக்கு அது கோனேரி ராஜபுரம் என்றுதான் எல்லோருக்கும் தெரிகிறது. அந்த நல்லம் என்ற தலத்தில் பாடினார். எல்லா மொழியாலும் ஏத்தி தொழுதார்கள் என்று பாடியிருக்கிறார். இறைவனை எல்லா மொழியாலும் ஏத்தி தொழலாம் என்று சொன்னவர் ஞானசம்பந்த பெருமான். அப்படி சொன்ன காலம் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட இந்த நாட்டில்தான் என்னுடைய கடவுளை என்னுடைய மொழியில் வழிபடுவதற்கு கூட நீதிமன்றங்களின் நெடிய படிக்கட்டுகளை நாட வேண்டியிருக்கிற ஒரு அவலமான நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோவில் வழிபாடு என்று சொன்னால் அது ஒரு மொழியில தான் நடைபெற வேண்டும் என்றுதான் அரசாங்கமோ மற்றவர்களும் நினைக்கிறார்கள். ஆனால் கடவுளை எல்லா மொழியிலும் வழிபடலாம். அவன் வளர்த்த மொழி நம்முடைய தாய்மொழி. எந்த மொழியையும் இறைவன் வளர்த்ததாக வரலாறு இல்லை. ஆனால் நம்முடைய மொழியை வளர்த்தெடுத்தான். அதுவும் ஒரு அமைப்பை உருவாக்கினான். கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் என்று ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. எந்த மொழிக்காவது இப்படி அமைப்பு வைத்து வளர்த்தெடுத்தான், வடமொழியை அப்படி வளர்த்தெடுத்தான் என்றோ மற்ற மற்ற மொழிகளை வளர்த்தாள் என்றோ வரலாறு இது சான்று இல்லை. ஆனால் ஒரு நமக்கு ஒரு பாடல் இருக்கிறது. இறைவன் மிகப்பெரிய நிலையில் இருந்தாலும் கூட அவன் எல்லா மொழியும் அவனுடைய அருளாலே உருவாக்கப்பட்டது என்றாலும் அவனுடைய சொந்த மொழி நம்முடைய தாய்மொழி ஆகிய தமிழ் மொழிதான் என்பதை திருப்புகழிலே கொஞ்சு மொழியாலே முருகனிடத்திலே பேசினான் தமிழில் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அதே போல நம்முடைய காரைக்கால் அம்மையார், நான் சில இடங்களை சொல்லியிருப்பேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். காரைக்கால் அம்மையார் கைலாயம் போகிறார். அவர் பேய் உருவம் பெற்ற கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். பேய் வடிவத்தோடு போடுகிறார். மேலே அம்மையோடு சிவ அம்மையை ஐயன் உட்கார்ந்திருக்கிறார். அம்மா பார்த்து கேட்குறாங்க, ஐயா இது யார் வருவது?
ஐயா என்ன சொல்லியிருக்கணும் சாமி, இவர் பெயர் புனிதவதியார், காரைக்கால் என்ற பகுதியிலே பிறந்தவர், தமிழ் பேசுகிறவர். அவருக்கு திருமணமாகி இப்படி பிரிவு ஏற்பட்டு விட்டது. அதனால் வனப்பு மிகுந்த அந்த உடம்பு தேவையில்லை என்று இப்படி பேயுருவம் பெற்றிருக்கிறார் என்று தான் சொல்லியிருக்கணும். அதெல்லாம் எதுவும் சொல்லலை. நம்மை பேணும் அம்மைகான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பெரிய புராணத்தில் இந்த சான்று இருக்கிறது. நம்மை பேணும் அம்மை. நாம் யாரை நம்மைன்னு சொல்லுவோம்? நம்ம வெளிநாட்டுக்கு சென்றால், மொழி தெரியாத ஒரு இடத்திலே சென்றால் நமக்கு ஒன்றும் தெரியாது, பக்கத்தில் கூட பேசுறதுக்கு ஆளில் என்று கருதி கொண்டிருக்கிற போது எங்கோ ஒரு குரல் தமிழ் பேசுமானால் அவர் யார் என்று கூட நமக்கு தெரியாது. ஐயோ நம்மால் ஒருத்தர் அங்கே இருக்கிறார் என்று நாம் இயல்பாக சொல்லுவோம். அதுபோல காரைக்கால் அம்மாரை பார்த்தவுடனே நம்மவர் என்று, நம்மை பேணும் அம்மை என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை தொடரிலிருந்து இறைவனும் தமிழன், அம்மையும் தமிழச்சி, காரைக்காலம் யாரையும் தமிழச்சி என்பதை உணர்த்தி இருக்கிறார் பெருமான். அந்த வகையில் தமிழ் இறைவனுடைய சொந்த மொழி. அதனால தான் அந்த மொழி மேலே காதல் கொண்டார். அந்த மொழியில வைதாலும் வாழ வைப்பார் என்று பாடினார் அருணகிரிநாத பெருமான். அப்படிப்பட்ட அந்த மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்வியல் சடங்குகளை, வழிபாட்டு முறைகளை, கோயில் குடமுழுக்குகளை எல்லாம் நம்முடைய தாய்மொழியாக தமிழிலே செய்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வை நாம் இந்த விழாவின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அது மாத்திரமல்ல, ஒரு மொழி வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை எல்லா வகையாலும் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த மொழி வாழும். உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஒரு சமயத்தை கட்டமைத்தவர் இயேசு பெருமான். மிகப்பெரிய சமயத்தை கட்டமைத்தார். அவர் பேசிய மொழி யாருக்காவது இங்க தெரியுங்களா? இயேசு பேசிய மொழி யாருக்காவது தெரியுமா? அது தமிழில் எபிரேயம் என்றார் மறைமலை அடிகளார். அதற்கு ஹீப்ரு என்று பெயர். அவ்வளவு பெரிய சமயத்தை கட்டமைத்தவர். உலகம் முழுவதும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து கிறித்துவம் பரவி இருக்கிறது. ஆனால் அவர் பேசிய மொழி அவர் காலத்துக்கு பின்னாலே முற்றாக அழிந்து போனது. அந்த மொழி சார்ந்த மக்கள் அந்த மொழியை பயன்படுத்தாதனால் அந்த மொழி அழிக்கப்பட்டு அவர் சொன்ன சொற்கள், அவருடைய போதனைகள், மலைப்பொழிவுகள் எல்லாம் அவர் பேசிய ஹீப்ருவில் வரல. முதல் முதல்ல அது பைபிளாக வந்தது. பைபிள் என்ற நூலாக வந்தது ஹீப்ரு என்ற மொழியில இல்லை, லத்தீன் மொழியில தான் முதல் முதலாக நூலாக வந்தது. அவ்வளவு பெரிய அருளாளர், ஒரு மிகப்பெரிய சமயத்தை கட்டமைத்தவர். அவர் வாழ்ந்த பேசிய மொழி அவர் காலத்துக்கு பின்னாலே அழிந்து அந்த மொழி அழிக்கப்பட்டு அவர் சொன்ன சொற்கள் எல்லாம் வேறு ஒரு மொழியில தான் நூலாக வந்தது. அதே போல இன்னொரு பெரிய அருளாளர் இருந்தார், புத்தர் பெருமான். அவர் பேசிய மொழி பாலி மொழி. புத்த பிடகம் என்பது அவர்கள் தொகுத்த நூல். புத்தர் கருத்துக்களை எல்லாம் நூலாக வடித்த போது புத்த பிடகம் என்று வடித்தார்கள். அந்த நூல் கூட பாலி மொழியில வரவில்லை, வேறு ஒரு மொழியில தான் வந்தது. அந்த மொழி எனக்கு நினைவில்லை. முதல்ல வந்தது சில பேர் ஜப்பான் என்று சொல்லுகிறார், ஜப்பானிய மொழிகள், சில பேர் சீன மொழியில் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் பேசிய பாலி மொழியில் இல்லை. ஆனால் நம்முடைய தவம், நம்முடைய நிலை, நம்முடைய மொழிக்கு இருக்கிற ஆற்றல், இறைவன் வளர்த்தெடுத்த மொழி என்பதனாலே இன்றைக்கும் நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த மொழி இறைவனுடைய மொழியாக இருந்ததினாலே ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே பாடியிருந்தாலும் அதையெல்லாம் இன்றைக்கு அதே மொழியில நம்மால பார்க்க முடிகிறது, பேச முடிகிறது, அந்த மொழியிலே அந்த நூலை படிக்க முடிகிறது என்று சொன்னால் அதன் தமிழுக்கு இருக்கிற ஆற்றல். அந்த ஆற்றல் ஒருபோதும் குன்றாது. எந்த மொழி அழிந்தாலும் தமிழ் மொழி அழியாது என்பது எனக்கு திண்ணமாக தெரியும். ஆனாலும் அந்த மொழி காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னால் அந்த மொழி சார்ந்த மக்கள் அந்த மொழியை எல்லா வகையாலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதிலே தொடங்கி ஒரு குழந்தையினுடைய பெயரை சொல்லுகிற போதே அது இந்த மொழி சார்ந்த குழந்தை என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம முருகன் சொன்னது போல இஷ் என்று பெயர் சேர்த்து வைத்தால் அதுதான் சிறப்பு என்று கருதி கொள்ளுகிறோம். மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்களை எல்லாம் வைத்து பெயர் வைக்கிறோம். அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. நல்ல தமிழில், இனிய தமிழில் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி இருக்கிற நிலையிலே அருமையான இந்த பெயரை நிலாத்தாய் நேசன், நிலத்தாய் நேசன் ச சிவச்சந்திரன் அவர்கள் அவர்கள் குழந்தைக்கு ஒலி நிலவு என்று வைத்திருக்கிறான்னு சொன்னார்கள். அதுபோல நல்ல தமிழிலே பெயர் வைக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு தொடக்க கால கல்வியாவது நம்முடைய தாய்மொழியாகிய தமிழிலே சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தை வளருகிற போது எல்லா சொல்லையும் தமிழாலே சொல்லி சொல்லி வளர்த்தெடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் குழந்தையை படுக்கையில் இருந்து எழுப்புகிற போது எப்படி சொல்லி எழுப்புகிறோம்? பெட்டை விட்டு எழுந்திருமா முதல்ல, அங்கேயே ஆங்கிலத்தை கொடுத்து விட்டோம். அந்த குழந்தை எழுந்தவுடனே பல் துலக்கி என்று சொல்லி பலகாலமானது, பிரஷ் பண்ணி என்று சொல்லி தொடங்குகிறோம். அந்த குழந்தை பல் துலக்கி பின்னாலே முகம் கழுவிட்டாய் என்று கேட்பதில்லை, ஃபேஸ் வாஷ் பண்ணுமா, ஃபேஸ் வாஷ் பண்ணி என்று சொல்லுகிறோம். சரி, அந்த குழந்தை முகம் கழுவி விட்டது, வந்து சுவை நீர் அருந்தி சொல்வதில்லை, ஏதாவது ட்ரிங்க் எடுத்துக்கோ, குடி என்று சொல்லுகிற காலம் போய்விட்டது. நல்லா குடி, நல்ல காஃபி குடி, தேநீர் குடி, சுவை நீர் குடி என்று சொல்வதில்லை. சரி, அப்புறம் குளிக்க போய் என்று சொல்லுகிறோமா, போய் பாத்தெடு, எதை பார்க்கறது எதை எடுக்கிறதுன்னு தெரியல, போய் பாத்தெடுன்னு சொல்லுகிறோம். அப்படியே அந்த குழந்தை குளித்து விட்டு வந்தவுடன் போய் சாமி கும்பிடுன்னு சொல்றதில்லை, ப்ரே பண்ணு. பள்ளிக்கூடம் போய் என்று சொல்லி பலகாலமானது, ஸ்கூலுக்கு போ. முந்தா நாள் ஒரு அந்த கரூர் பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு சென்ற போது வீட்டில் தங்க வைத்தார்கள். அங்கே ஒரு குழந்தை நான்காவது படிக்கிறது. அந்த குழந்தையை பெயர் கேட்டேன், அது தமிழ் பெயர் இல்லை. சரி, நீ என்ன படிக்கிறாய் என்று கேட்டேன், ஃபோர்த் என்று சொன்னது. சரிம்மா, நீங்கள் பள்ளிக்கூடத்தின் பெயர் என்ன? அது அப்படியே என்னையே பார்க்குது. நான் திருப்பி கேட்டேன், என்னம்மா பள்ளிக்கூடத்தின் பெயர்? அவங்க அம்மா பின்னாடின்னு சொல்கிறாங்க, பேரை சொல்லு, ஸ்கூல் உங்கள் ஸ்கூல் பேரை சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொன்னது கேட்கல. நான் திருப்பி திருப்பி கேட்டேன், உங்கள் பள்ளிக்கூடம் என்னன்னு. பள்ளிக்கூடம்னா தெரியல, பள்ளிக்கூடம்னா பள்ளிக்கூடம்னு சொல்கிறது தெரியாது, அது ஸ்கூல்னு சொன்னால் தான் புரியுது குழந்தைக்கு. அப்படி அந்த குழந்தை திக்கி திணறி அப்புறம் நானாக அது சொல்லாததுனால திருப்பி உங்க இல்லைம்மா உங்கள் ஸ்கூல் பேர் என்னன்னு கேட்டேன். ஸ்கூல்னா பள்ளிக்கூடம் தமிழில், ஸ்கூல் என்பது ஆங்கில சொல் அப்படின்னு சொன்னப்பாடு. அப்புறம் ஏதோ ஒரு பேரை சொல்லிச்சு அந்த குழந்தை, அது கூட பேரா இல்லை, நல்லா தமிழ் பேரா இல்லை. இப்படி நாம் வளர்த்து கொண்டிருந்தால் ஒரு காலம் நம்முடைய மொழியை காப்பாற்ற முடியாது. அரசு காப்பாற்றும் என்றால் அது கூட இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசியல்வாதி காப்பாற்றுவனா என்றால் அது அதை விட பெரிய கேள்விக்குறி.
ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த தமிழ் உணர்வு, தமிழ் பெயர் வைக்கிற நிலை இன்றைக்கு முற்றாக மாறி போயிருக்கிறது. ஆனாலும் தமிழை ஆதரிப்போம், தமிழை போற்றுவோம் என்று சொன்ன இயக்கங்கள் தான் மாறி மாறி ஆட்சி செலுத்துகின்றன. இப்படியே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய மொழியை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதுக்கு இருக்கிற தனி ஆற்றல் அது நிலைக்கும் என்றாலும் கூட இந்த மொழி சார்ந்த மக்கள் ஒரு ஐந்து நிலைகளை கை கொண்டாலே அந்த மொழியை நாம் காப்பாற்ற முடியும். குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைத்தல், அந்த குழந்தைக்கு தமிழிலே சொல்லிக் கொடுத்தல், தமிழிலே வளர்த்தெடுத்தல், அந்த குழந்தைக்கு தொடக்க கால கல்வியாவது தமிழிலே சொல்லிக் கொடுத்தல், நம்முடைய வாழ்வியல் சடங்குகள் வழிபாடுகளை தமிழிலே செய்தல், கோவில் வழிபாடு குடமுழுக்குகளை தமிழிலே செய்தல், இந்த ஐந்து நிலைகளை கடைபிடித்தாலே நம்முடைய மொழியை நாம் காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த நிகழ்ச்சியில் எளியேனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய இந்த மன்றத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும், முருக நம்முடைய பேரன்பர் முருகன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும், விருது பெற்ற அன்பர்கள் நிலத்தாய் நேசன் சிவசந்திரன், செந்தில் அடிமை கௌசல்யா கார்த்தி, திருவிளக்கு சுடர்மாமணி கீதா வேலாயுதம், சமரச மருத்துவ செம்மல் அகல்யா சீனு ஆகியோரை பாராட்டி வாழ்த்தி வருகை தந்திருக்கவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி என்னுடைய உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.